பேசாமல் 50-50 பிஸ்கெட் விளம்பரத்துக்கு நம்ம பப்புவை கூட்டிகிட்டு போகலாம். ஏம்மா, அந்தந்த நடிகைகளுக்கு கோடீஸ்வரத்தில் கொடுக்குறதுக்கு கோடிக்கணக்கில் கொடுக்குறாங்களாம், லட்சக்கணக்கில் கொடுக்குறாங்களாம். நம்ம பப்புக்கு சும்மா ஒரு 1000 ரூபா மாதம் கொடுத்தாங்கன்னா கூட எப்படி சாப்பிட்றோம் 50-50யை? இந்த பூனைக்குட்டியே இப்படி சாப்பிடுதுன்னா நம்ம இன்னும் எப்படி சாப்பிட்லாம்னு ஜனங்களுக்கு தோணும். இல்லை, இங்கே பாரு, அரை பாக்கெட் தின்ட்டானா அந்த பையன் இன்றைக்கி. இங்கே பாருமா, மாத்திரை கொடுத்தாலும் கொடுத்தேன், 7 பிஸ்கெட் தாண்டி போயிட்டு இருக்குமா. இவன் நம்ம 50-50 மாடல் அம்பாசிடர். இவன் 50-50 தமிழ்நாடு அம்பாசிடர். அதே மேரி பிஸ்கெட்டு என்ன மில்க் பிக்கிஸ் தான் இவருக்கு பிடிக்காதுமா. சால்ட்டியாக இருக்கணும், ஸ்வீட்டாக இருக்கணும், எல்லாமே டேஸ்ட்டும் நாலஞ்சு, பொண்டாட்டியும் நாலஞ்சு. அப்படியே தங்கம் கீழே சிந்தினா கூட என் பிள்ளை எடுத்து சாப்பிட்றான் ஐயா. இந்த மாம்பழ ஜூஸில்மா கடைசி ஒரு சொட்டை அந்த நடிகையை வழித்து நக்குவாங்க. அந்த மாதிரி நம்ம தம்பி 50-50 மாடல் கடைசியில் கீழே விழுந்த பிஸ்கெட்டெல்லாம் எடுத்து சாப்பிட்றாம்மா என் பிள்ளை. எம்மா நடி தம்பி, கையை வலிக்குது தம்பி.